ரியாலிட்டி ஷோக்களுக்கு பெயர் போனது vijaytv என்றால் சீரியல்களுக்கு பெயர் போனது நம்ம suntv தான். என்னதான் சீரியல்களோட கதை விறுவிறுப்பா இருந்தாலும் சில சீரியல்கள் மக்கள் மத்தியில ஏனோ எடுபடாமலே போயிடுது. மக்களோட அன்றாட பொழுதுபோக்கா அமைவது இந்த டிவி சீரியல்கள் தான். அதிலும் குறிப்பா நம்ம suntv சீரியல்களை சொல்லலாம். காலை முதல் மாலை வரை சன் டிவில ஒளிபரப்பாகும் அனைத்து சீரியல்களுமே மக்கள் மனதுல ஒரு நீங்கா இடத்தை பிடிச்சிடுது. இடையில மூன்று மணி நேரம் மட்டும் ஒரு திரைப்படம் ஒளிபரப்பப்படுது. சமீபத்துல திடீரென எதிர்நீச்சல் தொடர முடிச்சு ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ஷாக் கொடுத்தாங்க சன் டிவிக்காரங்க. இந்த நிலையில சன் டிவியில வெற்றிகரமா ஒளிபரப்பாகி வந்த இனியா தொடர் விரைவில் முடிவுக்கு வரப்போவதா செய்தி வந்துள்ளது. ஆனா இந்த தகவல் எந்த அளவிற்கு உண்மைன்னு தெரியல. இந்த செய்தி கேட்ட ரசிகர்கள் நன்றாக ஒளிபரப்பாகும் இந்த தொடரை ஏன் முடிக்கிறீர்கள் என ரசிகர்கள் வருத்தப்பட்டு வருகிறார்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம Cine Times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.